போலியான டோல்கேட், வங்கி உள்ளிட்ட மோசடிகளை நாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த வரிசையில் தற்போது போலி தூதரக மோசடியும் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. இல்லாத ஒரு நாட்டிற்கு போலியான தூதரகம் அமைத்து மோசடியில் ஈடுபட்டு வந்த நபரை Uttarpradesh போலீசார் கைது செய்துள்ளனர். அது குறித்து விரிவாக பார்க்கலாம். Uttarpradesh மாநிலம் காசியாபாத்தில் கவிநகர் பகுதியில் ஹர்ஷ்வர்தன் ஜெயின் என்பவர் பெரிய வீடு ஒன்றை வாடகைக்கு எடுத்து அந்த வீட்டில் தங்காமல் வீட்டை அலுவலகமாக மாற்றியுள்ளார். மேலும் வீட்டிற்கு வெளியேயும் வெஸ்ட் அண்டார்டிகாவின் தூதர் என்ற பெயர் பலகையை வைத்துள்ளார். ஆடம்பர கார்களில் அடிக்கடி வந்து போவது என போலி ஆவணங்கள் மற்றும் சர்வதேச ஒப்பந்தங்கள் மூலம் மோசடி செய்து வந்திருக்கிறார். உண்மையில் வெஸ்ட் அண்டார்டிகா என ஒரு நாடே கிடையாது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு கமல்ஹாசன் நடிப்பில் விக்ரம் திரைப்படத்திலும் சமீபத்தில் வெளியான கேஜிஎஃப் திரைப்படத்திலும் கூட உண்மையில் அங்கு இல்லாத ஒரு இடத்தை காட்சிப்படுத்தி இருப்பார்கள். அதேபோலதான் இல்லாத ஒரு நாட்டை இருப்பதாகவும் அதற்கான தூதர் நான் தான் என்றும் ஹர்ஷ்வர்தன் ஏமாற்றியிருக்கிறார். அது மட்டுமல்லாது செபோர்கா, லடோனியா மற்றும் போல்வியா போன்ற கற்பனையான நாடுகளின் பிரதிநிதி எனவும் கூறி வந்துள்ளார். உயர் அதிகாரிகள் மற்றும் பிரதமர்கள், ஜனாதிபதிகளுடன் மார்பிங் செய்யப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் வெளி விவகார அமைச்சகத்தின் போலி முத்திரைகள் அடங்கிய ஆவணங்களை காண்பித்து தான் ஒரு பெரிய சர்வதேச முக்கிய பிரமுகர் என்பதைப் போல வலம் வந்துள்ளார். இதன் மூலம் தொழிலதிபர்களை ஏமாற்றி சர்வதேச சந்தைகளில் முதலீடு செய்ய உதவுவதாக கூறி ஹவாலா நெட்வொர்க் நடத்தி வந்துள்ளார். அது மட்டுமல்லாது வெளிநாட்டு முதலீடு மற்றும் வேலைவாய்ப்பு விசாவிற்கு முயற்சி செய்பவர்களை குறிவைத்து போலியான தூதரகம் மூலம் சர்வதேச அளவில் தனக்கு ஒரு நம்பகமான அடையாளத்தை உருவாக்கி மோசடி செய்து வந்துள்ளார். அவரது நடவடிக்கை குறித்து சந்தேகமடைந்த உள்ளூர் மக்கள் போலீசுக்கு தகவல் கொடுக்கவே சிறப்பு புலனாய்வு பிரிவு போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு நாற்பத்தி நான்கு புள்ளி ஏழு லட்சம் பணம் மற்றும் ஹவாலா நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்பட்ட பல கம்பெனிகளின் வணிக ஆவணங்களையும் பறிமுதல் செய்துள்ளனர். போலியான தூதரகம் நடத்தியதாக ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கும் சம்பவம் Uttarpradesh மக்கள் இடையே பேசுபொருளாகியுள்ளது.